வணக்கம் நண்பர்களே. வேறு வண்ணத்தில் உள்ள எழுத்துக்களை இணைத்தால் ஆடை பெயர் கிடைக்கும். பந்து, அரும்பு, பார்த்திபன். இதில் உள்ள ஆடை பெயர் என்ன? வேறு கலரில் உள்ள எழுத்துக்களை ஒன்று சேருங்கள். பருத்தி. கம்பு, பம்பரம், தக்காளி. இதில் உள்ள ஆடை பெயர் என்ன? வேறு வண்ணத்தில் உள்ள எழுத்துக்களை ஒன்று சேருங்கள். கம்பளி. புற்று, குடம், குடுவை. இதில் உள்ள ஆடை பெயர் என்ன? வேறு வண்ணத்தில் உள்ள எழுத்துக்களை ஒன்று சேருங்கள். புடவை. வேர், மிட்டாய், தொட்டில். இதில் உள்ள ஆடை பெயர் என்ன? வேறு வண்ணத்தில் உள்ள எழுத்துக்களை ஒன்று சேருங்கள். வேட்டி. சக்கரம், தட்டு, குடை. இதில் உள்ள ஆடை பெயர் என்ன? வேறு வண்ணத்தில் உள்ள எழுத்துக்களை ஒன்று சேருங்கள். சட்டை. பட்டம், வட்டம், கடுகு. இதில் உள்ள ஆடை பெயர் என்ன? வேறு வண்ணத்தில் உள்ள எழுத்துக்களை ஒன்று சேருங்கள். பட்டு. இது போன்ற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பார்த்ததுக்கு நன்றி.